கருணை உள்ளம் கொண்டவரா நம்ம தேவகுல தெய்வமையா.
அவர்கள் மாவட்ட பொதுச் செயலாளர் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மற்றும் எம்பிஏ உத்தமபாளையம் பொறுப்பாளர்கள் அனைவரையும் விழாக்கள் சார்பாக வருக வருக என்று வேகத்தையில சொல்லிருங்க. டிரைவர் கொடிக்கு எப்ப அந்த பைக்கு முன்னாடி பைக்கு பைக் ஒதுக்கி கொடுங்கப்பா. இல்ல இந்த விழா கமிட்டி ஒரு நாலு பைக் ஒதுக்கி கொடுங்க சார். ஒதுக்கிடுங்க சார். நான் சார் கொஞ்சம் ஒதுக்கிடுங்க. பைக் யாரும் போகப்பா. காவல்துறை அறிப்பு பைக் யாரும் போயிட்டா கண்டிப்பா அடி விழுங்க. அதையும் பாத்துங்க, சங்கடப்படாதீங்க. விழாக்குழு பொறுப்பு இல்ல.
பார்த்து உங்களுக்கு வச்சு
மாடு போயிட்டாங்க, மாடு நிக்காத, கொஞ்சம் ஒதுக்கிங்க எல்லாரும். ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
அப்படியே மெல்லவே போ, மெல்லவே போ. வாடா. முதலாவதாக சின்ன ஓவலாபுரம் போடுப்பா. இரண்டாவதாக புத்தம்பட்டி, மூன்றாவதாக தம்பி நாயக்கன்பட்டி. வாவா டூலர் வா வா வா, வீடியோ வந்துடுப்பா. டூலர் வந்தேனே.
ஏய், இத்தனை டூ சம்மந்தம் இல்லாம எதுக்கு வரையா?
ஏன் வாரா
ஏன்டா கோடி என்று சொன்ன மண்ணு யாரு வேணும்? வேலை போ, வேலை வேலைங்க. யாரும் உள்ள வரக்கூடாது.
மைக் வண்டி மைக் வண்டி மைக் வண்டி வேன் மைக்கு கேட்டு ஓட்டுப்பா. அப்பா மெல்ல போ மெல்ல போ மெல்ல போ மெல்ல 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 போப்பா. ஏய் மைக் வண்டி இன்னும் மெல்ல போ மெல்ல போ மெல்ல போ மெல்லவே போப்பா. ஏய் காட்டுக்குட்டி அவ்வளவுதான், ஒரு கிலோமீட்டர் தான் வரும். அப்புறம் சும்மா தான் வரேன். மெல்லவே போ மெல்லவே போ. அந்த வளவுல பற்ற ஓட்டி வச்சுக்க. என்ன யாரு ஓட்டி வச்சுக்கோ. முதலாவதாக எர்ரசாய், இரண்டாவதாக சின்ன ஓமலாபுரம், மூன்றாவதாக புத்தம் பட்டியம், திருடி பட்டியம், தம்பி நாயக்கன் பட்டியம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடலூர். ஓமலாபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல நடந்து கொண்டிருந்த இலங்கை தோண்டி பந்தயத்தில் பதினெட்டு
ஆ ஸ்லோ.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக எர்ரசை எர்ரசை பெருமாள் பட்டிய, இரண்டாவதாக கூடலூர். கடுமையான போராட்டம்.
அப்போ மாடை
நீங்களை அறிவழகன் வேப்பம்பட்டு. அரசு என்ன பேருன்னு உங்களுக்கு பெருமாள் வட்டி அரசு என்ன பேரு?
ஓட்டி வச்சுக்கப்பா. கிளம்பு கிளம்பு, தாண்டி திருப்பிக்கோ.
பாலம் பாலப்பா பாலம். ஐயா பட்டி பத்திரா ஓட்டாளியர் கவனத்திற்கு குறுகலான வளைவு, குறுகலான வளைவு. பதினெட்டு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, பதினெட்டு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக வேப்பம்பட்டியா எரசையா பெருமாள் வண்டியா? மூணு அடிக்க வேண்டியது வாங்க. கடுமையான போட்டி பின் முதலாவதாக எரசா வேப்பம்பட்டி. வேப்பம்பட்டி பேர் என்னன்னு சொல்லு. டீ கடை அறிவழகன் முதலாவதாக வேப்பம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட அறிவழகன், அறிவழகன் வேப்பம்பட்டி, வேப்பம்பட்டி முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக சின்ன ஓவலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக
மதனே சந்திர ஓட்டுறதா?
ரோஹித். கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக வேப்பம்பட்டி, வேப்பம்பட்டி அறிவழகன் டீ கடை அறிவழகன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் அறிவு. இரண்டாவதாக சின்ன ஓவலாபுரம் காளிதாஸ் ரோகேத். காளிதாஸ் தானே? காளிராஜன் ரோகேத் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
பத்து பத்து பன்னெண்டா பன்னெண்டு.
பன்னெண்டு பன்னெண்டு பாரு, பன்னெண்டு பன்னெண்டு பதினொன்னா பதினொன்னாம் வியாபாரியா. முதலாவதாக வேப்பம்பட்டி டீ கடை அறிவழகா.
கிளம்பு போய் திருப்பிக்கப்பா,
இரண்டாவதாக வேமா போய் திருப்பிப்பா, வேமா போய் திருப்பு.
போய் திருப்பிக்க. எழுதில திருப்பு போய் போட்ட
ஓடு, போ, போ, வேமா போ, வேமா போ. வேமா போ.
திருப்பு வேமா போய் காலகத்துல திருப்பு.
ஹலோ ஹலோ போ போ ஏய் வண்டி வா, இன்னொரு ரிவர்ஸ் வரல வா.
எந்துக்குடா இப்படி இறக்கத்தில் வைக்கிறீங்க? வந்துட முன்னாடி என்னடா சூரில் வேலை செஞ்சுட்டீங்க? அந்த மேட்டில் திருப்பி தான்றா சும்மா நிப்பாட்டுறா.
போறேன். ஓட்டா ஓட்டா. ஓரமா நில்றா. மாடு முன்னாடி தனியா போயிடுச்சுப்பா. சென்ட்ரு ஓரமா நில்லு.
ஐயாப்பா சொல்றா.
முதலாவதாக சின்ன ஓவலாபுரத்துக்கு பெருமை சேர்க்கிறார் காளிதாஸ் ரோஹித், காளிதாஸ் ரோஹித், காளிதாஸ் ரோஹித் ஓட்டி செல்கின்ற சாரதி.
போயிடலாமா? போகிறேன். அங்கிட்டு போ.
மொத மாடு மைக்கானுக்கு முன்னாடி போயிடுச்சு, அதுவே மொத மாடு. சின்ன ஓவலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட பரமசிவ தேவர் நினைவாக காளிதாஸ் ரோஹித், காளிதாஸ் ரோஹித், காளிதாஸ் ரோஹித் ஓடி செல்கின்ற சாரதி சந்திரன் ஜெயிக்கப்பட்டிய.
போ.
இரண்டாவதாக வேப்பம்பட்டி டீக்கடை அறிவழகன், டீக்கடை அறிவழகன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் அறிவா. மூன்றாவதாக சிறைப்பாடு நிலபமா மொக்கப்பாண்டி, மொக்கப்பாண்டி, சிறைப்பாடு மொக்கப்பாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மொக்கப்பாண்டி. மொத மாடு மைக்கு எனக்கு முன்னாடி போயிடுச்சு, அதுவே மொத மாடு. இந்த ஓலலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட காளிதாஸ் ரோஹித், காளிதாஸ் ரோஹித் பரமசிவ தேவர் நினைவாக காளிதாஸ் ரோஹித் ஓட்டி செல்கின்ற சாரதி கே கே பட்டி சந்திரா.
ம்
அறிவழகன், அறிவழகன், அறிவழகன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் அறிவா. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் வண்டி நிற்குதுப்பா, வலது பக்கம் வண்டி நிற்குது.
மூன்றாவதாக சிறை காரைக்கு பெருமை.
நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் மொத்தம் பதினேழு வண்டிகள். தற்சமயம் முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சின்ன ஓபலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக ரோஹித் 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 ஓட்டி வருகின்ற சாரி கே கே பட்டி சந்திரன், கம்பத்தான் ரமேஷ், என்டிப்பட்டி.
மாட்டை நிப்பாட்டுப்பா, மாட்டு நிப்பாட்டுப்பா. மாடு வந்துருச்சு,
கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் வித்தியாசத்துல தனியா.
வழி விடுங்க, வழி விடுங்க. எல்லையை தாண்டி மாட்டை புடி, எல்லையை தாண்டி மாடுகளை தொடுங்க. எல்லைக்கு முன்னாடி மாட்டை ஓர விடுங்க. முதல் வண்டி அலோன்ஸ் வண்டிக்கு முன்னாடி
மொத மாடு சின்ன ஓவலாபுரம் பரம சிவத்தேவர் நினைவாக
வருதா? ஒதுங்கப்பா,
ரோஹித் காளிதாஸ் ரோஹித்.
தள்ளி போ, தள்ளி போங்க. அவங்க மாடை தள்ளி போங்க.
மொத்த பாடு.
ஏப்பா மாடை தள்ளி வண்டி வண்டி
நான்காவதாக கூடலூர் கூடலூர் கூடலூர்
எல்லையை தாண்டி மாடுகளை பிடிங்க.
மாட விடுறா.
எல்லைக்கு முன்னாடி மாட்டை தொடாதீங்க, வண்டியை பிடிக்காதீங்க.
கூட்டுவாண்டி அன்பு. நான்காவதாக பரிசு கூட்டுவாண்டி அன்பு கூடலூர்.
ஏப்பா
நான்கு முடிந்தா சொல்லவா அந்த நம்பரை நான் சொல்லியா? ஆறு நம்பர் ஆறு நாலு.
ஏ மாடு சொன்னாங்க, எழுதிட்டாயா? நாலு மாடு பாத்தீங்களாக்கா இழுத்து வர்ற வண்டி எங்கிட்டு போக? மாடு வருது, இழுத்து பிடிச்சு வாப்பா.